இதெல்லாம் தாண்டி நீங்கள் தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு உய் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். இந்த சத்தத்தை நம்ம பிரபஞ்ச சத்தம்னு சொல்லுவோம். இதை இன்னும் கொஞ்சம் உள்ளே எடுத்துகிட்டு போனோம்னா உயிரோட சத்தம்னு சொல்லுவோம். நம்ம உடம்புக்குள்ளே அந்த சத்தம் எப்போ சதா கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதை நீங்கள் யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா யாருமே இல்லாத இடத்துல, எந்த சப்தமே இல்லாத இடத்துல உட்காந்து பாருங்களேன், உயின்னு காதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ ஆன்மீகத்தில் ரொம்ப உயர போகிறவங்களாகட்டும், தெய்வீகத்தை நெருங்கிட்டு இருக்கிறவங்களுக்காகட்டும் இந்த சப்தம் எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், அதாவது ரத்தம் ஓட்டம் ஆகட்டும், உறுப்புகளோட செயல்பாடு, இதய துடிப்பு, ஸோ தண்ணி குடிக்கிறதுலேருந்து உள்ளே போகிற வரைக்கும் இந்த சென்ஸ் ரொம்ப நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிச்ச மாதிரி ஆயிரும். போதும் எனக்கு இந்த லைஃப் போதும், நான் சீக்கிரம் டிபாச்சர் ஆகி போகணும், கிளம்பி போகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தாட் உங்களுக்கு வந்துடும்.